Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் என்னன்னா, நம்மளை சுத்தியும் ஹை லெவல் positive energy வேணும். நம்மளை சுத்தி இருக்கிற இடங்கள்ல ஒரு டிவைனிட்டி, ரொம்ப அற்புதமான ஆற்றல் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கதான் செய்யும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் என்னன்னா பிளான்ட். ஏன்னா நம்ம வளர்க்குற செடிகள் வந்து நமக்கு ரொம்ப அதிக அளவுல positive energy கொடுக்குது. ஏன்னா ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒவ்வொரு விதமான வைப்ரேஷன் இருக்கு. ஏன்னா நம்ம நினைப்போம் செடிகள் வந்து அப்படி என்ன நம்ம கொடுக்க போகுது அப்படின்னு நினைப்போம். இப்போ செடி கொடிகளே இல்லாத இடத்துல நம்ம வாழ்றதுக்கும் நல்ல பசுமையா இருக்கிற இடத்துல வாழ்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா? இப்போ ஊருக்குள்ளேயே இருக்கிற நீங்க என்னைக்காவது ஒரு மலைப்பகுதிக்கு போய் அங்க இருக்கிற ஒரு ஃபால்ஸ்ல குளிக்கிறீங்க, இல்ல ஒரு புல்வெளியில நடக்கிறீங்க, அப்போ உங்க எனர்ஜி லெவல் எப்படி இருக்கு? ஏன்னா ஏன் அப்படி நம்ம போவோம், ஏன் நமக்கு அந்த அந்த ஒரு சக்தி ஏன் நமக்கு தேவைப்படுது அப்படின்னா, நம்ம எப்பவுமே கிரவுண்டிங்கா இருக்கணும் அப்படிங்கிறதுனால. Because நம்ம கிரவுண்டிங் அப்படிங்கிறது நம்மளுடைய ஹெல்த்து, மைண்ட் செட்டு, சரிங்களா? இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதை நம்மளை சுத்தி இருக்கிற நம்மளுடைய சின்ன இடத்துல எப்படி அதை கொண்டு வரலாம் அப்படிங்கறதுக்கு அதுல ரொம்ப முக்கியமா ஒரு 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 7 வகையான செடிகளை பத்தி நான் சொல்றேன். ஏன்னா இந்த செடிகள் நமக்கு ஹைலி பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கறது, ஹைலி ஆக்சிஜனை கொடுக்கறது. ஏன்னா ஆக்சிஜன் நிறைய இருந்தது அப்படின்னா நம்மளுடைய மைண்ட் ரொம்ப கிளாரிட்டியா இருக்கும். மைண்ட் கிளாரிட்டி கிடைச்சதுன்னா தேவையில்லாத டிப்ரெஷன் நம்ம கிட்ட வராது, தேவையில்லாத டார்க் எனர்ஜிஸும் நம்ம கிட்ட வராது, நம்ம ஆரா ஸ்ட்ரென்த் ஆகும். அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும் நம்மளால. ஏன்னா ஆக்சிஜன் எப்ப நமக்கு கம்மியாகுதோ அப்போ நம்ம மைண்ட் வந்து டம்ப் ஆயிடும். தென் பிரெயின் வந்து வேலை செய்யாது. ஏன்னா அதுக்கு ரொம்ப ஆக்சிஜன் தேவைப்படும் போது என்ன ஆகும், போய் ரெஸ்ட்ல இருக்கலாம்னு சொல்லிட்டு ரெஸ்ட்டுக்கு போயிடும். ஸோ ஆக்சிஜன் அதிகமா தேவை. அது மட்டும் இல்லாம நமக்கு ஒரு டிவைன் எனர்ஜியும் வேணும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு சில செடிகள் வந்து அதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அதுல ஃபர்ஸ்ட் செடி பேரு என்ன, பிளான்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா பீஸ் லில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய பூ வந்து பாத்தீங்கன்னா இந்த பாம்பு தலை மாதிரி இருக்கும், ஒயிட் கலர்ல. நீங்க நிறைய இடங்களை பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல பாத்திருப்பீங்க.
எப்பவுமே நம்மளுடைய வீடாகட்டும் ஆஃபீஸ் ஆகட்டும் அந்த என்ட்ரன்ஸ்ல வந்துட்டு கண்டிப்பா செடிகள் இருக்கும். இப்போ என்னுடைய வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா நாங்களுமே இந்த செடிகள் தான் வச்சிருக்கோம். ஏன்னா உள்ள வரும்போதே அந்த செடிகளுடைய அந்த வைப்ரேஷன் இருக்கும் பாருங்க. நம்மளுடைய ஆறாவும் அந்த செடிகளுடைய ஆறாவும் ஒன்னோட ஒண்ணு மிங்கிள் ஆகும். அப்ப என்ன ஆகுதுன்னா நம்ம ஆறாக்கு positive energy கிடைக்கும். ஓகே, இப்ப ஒரு செடிகளே இல்லாத இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போனோம்னா நமக்கு அந்த இடத்துல எந்த விதமான சேஞ்சஸுமே வராது. ஸோ இந்த செடிகள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. அதனாலதான் அந்த பீஸ் லில்லி வந்து நம்ம என்ட்ரன்ஸ்ல வந்துட்டு நம்ம வளர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. தென் வந்துட்டு ஜாஸ்மின். இப்ப இந்த ஜாஸ்மின் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய பிரெயின்ல வந்து நமக்கு வந்து பிரெயின்ல நல்ல அவேர்னஸ் கொடுக்கும். ஸோ அவேர்னஸ் அப்படின்னா எப்பவுமே ஒரு விழிப்புணர்வா இருப்போம். விழிப்புணர்வா இருந்தாக்கா நம்ம என்ன சொல்றது, நிறைய பாசிட்டிவ் திங்ஸை வந்து நம்மளால யோசிக்க முடியும். அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலாம். இப்போ மல்லிகைப்பூ அப்படின்னாலே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, மகாலட்சுமிக்கு உகந்தது, தாமரை வந்து மகாலட்சுமிக்கு உகந்தது, அப்புறம் மல்லிகைப்பூ வச்சா வந்து பணவசியம் ஏற்படும் அப்படின்னால நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா அதோடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க மல்லிகை செடி வச்சு அதுல பூக்கள் வரும்போது என்ன ஆகுதுன்னா அந்த ஃப்ரேக்ரன்ஸ் வந்து அந்த ஸ்வீட் ஃப்ரேக்ரன்ஸ் உங்களுக்கு மைண்ட் வந்து அலர்ட் பண்ணும். எப்பவுமே வந்துட்டு நல்லா ஒரு அவேர்னஸா வச்சுக்கும். அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய கரியர்ல வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்க. ஒண்ணு நீங்க ஸ்டடியா இருக்கலாம், இல்ல வந்து வேலைக்கு போறவங்களா இருக்கலாம், இல்ல பிசினஸ் பண்றவங்களா இருக்கலாம். ஸோ உங்களுக்கு அது என்ன செய்யுது, அந்த அவேர்னஸ் பிளஸ் வந்து அட்ராக்ஷன் ஆஃப் ப்ராஸ்பெரிட்டிங்கிற அந்த எனர்ஜியை கொடுக்கு. அதாவது அபண்டன்ஸ் கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடி வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா உங்களை சுத்தியும் இந்த ஜாஸ்மின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம் வந்து உங்களுக்கு உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா ஒரு நல்ல ஃப்ளாரிஷா இருக்கும் மைண்டு. ஸோ அப்போ நீங்க வந்து என்ன செய்யறீங்க, உங்களுக்கு அபண்டன்ஸ் கான்சியஸ்னஸ் ஆட்டோமேட்டிக்கா அது வரும். அதனாலதான் இந்த செடியை வைக்க சொல்றாங்க. தென் ரோஸ்மெரி. இந்த ரோஸ்மெரி பாத்தீங்கன்னா ஒரு முள்ளு முள்ளா வச்சு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனா அதோடைய லீவ்ஸ் ரொம்ப சாஃப்டா இருக்கும் ரோஸ்மெரின்னு சொல்றது. பட் இந்த செடி என்ன பண்ணும்னா உங்களை சுத்தி இருக்கிற ஏர்ல ஏதாவது இம்பியூரிட்டிஸ் இருக்கும் இல்லையா, அந்த இம்பியூரிட்டிஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா இது வந்து என்ன செய்யும், வேனிஷ் பண்ணும். அதுதான் இந்த ரோஸ்மெரி செடியோடைய ஒர்க். பட் இந்த ரோஸ்மெரி வந்து இந்த புதர் செடி மாதிரி ரொம்ப குட்டியா வளரக்கூடிய செடி தான். பட் ஆனா ரொம்ப ஸ்மெல் இருக்கும். அந்த இலையில ஒரு இலைய மட்டும் எடுத்து நீங்க நல்லா அப்படி கையில கசக்கி இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணீங்க அப்படின்னா உங்க கையில உங்க ஹேண்ட் சக்ராஸ் எல்லாம் ஓப்பன் ஆயிடும் அந்த ரோஸ்மெரி லீவ்ஸ்ல.
தென் வந்து இந்த ரோஸ்மேரி வந்து இந்த டீ மாதிரி கூட போடலாம், டீ மாதிரி போட்டு குடிக்கலாம். பட் நாங்கெல்லாம் போட்டு குடிச்சிருக்கோம், அந்த மாதிரி நல்லா இருக்கும். பட் அதோடைய ஃப்ரேக்ரன்ஸே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஒன்று. தென் வந்து ஆர்ச்சிட் ஃப்ளவர்ஸ். இந்த ஆர்ச்சிட் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டான ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் கொடுக்கக்கூடியது. இது வந்து நம்மளுடைய மூட் லிஃப்ட் பண்ணக்கூடியது. அதாவது எப்படி சொல்றது, இப்போ ரொம்ப டல்லா இருப்போம், திடீர்னு ஒரு சாக்லேட் சாப்பிட்டோன்னா ஒரு ஸ்வீட் சாப்பிட்டோன்னா எப்படி டக்குன்னு அந்த கிளாரிட்டி ஒரு பிரிஸ்க்னஸ் எல்லாம் வருதுல்ல, அந்த மாதிரி தான் இந்த ஆர்ச்சிட் ஃப்ளவரும் அதே மாதிரி தான் நல்ல ஒரு மைண்டை வந்து ரொம்ப ஆக்டிவ் பண்ணி கொடுக்கும். ஓகே, தென் வந்து பேசில். ஏன் இந்த பேசில் செடி வைக்கணும் பார்த்தீங்கன்னா ஹைலி ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ எல்லா வீடுகள்லையுமே வந்து நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலா பார்த்தோம்னா நம்ம பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்றோம். ஆனா அது சயின்டிஃபிக்கா பார்த்தீங்கன்னா நீங்க வந்து அது உங்களுடைய டைஜஷனுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. அடுத்த விஷயம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹை லெவல் ஆக்சிஜன். மற்ற பிளான்ட்ஸை காட்டிலுமே துளசியில வந்துட்டு நல்ல ஆக்சிஜன் சப்ளை இருக்கும். ஸோ அதனாலதான் துளசி செடிகள் வந்து நிறைய வளர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் வந்து கிரிசாந்திமம், நம்மளுடைய அந்த எல்லோ கலர் செடி, எல்லோ கலர் பூக்கள் வரும் இல்லையா, கிரிசாந்திமம் செடி, இது வந்து ஏரை வந்து பியூரிஃபை பண்ணும். அதனால இந்த பிளான்ட்டு வைக்கிறது ரொம்ப பெஸ்ட். அடுத்தது இங்கிலீஷ் ஈவி அப்படின்னு சொல்லி ஒரு பிளான்ட் இருக்கு. இருக்கிறதுலையே இந்த இங்கிலீஷ் ஈவி பிளான்ட் வந்து உங்களுடைய அபண்டன்ஸ் கான்சியஸை அபரிவிதமா ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். இங்கிலீஷ் ஈவி ஆக்சுவலாக இந்த செடி வந்து நமக்கு நர்சரியில கிடைக்கும். பட் மேக்சிமம் வந்து வீடுகளில் இருக்குமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் நர்சரியில நமக்கு வந்து சொல்லி வச்சோம்னா அவங்க அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. நிறைய இடங்கள்ல நர்சரிஸ்ல தான் எனக்கு தெரிஞ்சு கிடைக்குது. ஸோ இந்த செடிகள் வந்து நீங்க உங்களுடைய இடங்கள்ல வைக்கும்போது அபரிமிதமான ஒரு நல்ல டிவைன் சூழ்நிலை உருவாகும். நல்ல positive energy அதிக அளவில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி செடிகளை நீங்கள் உங்களுடைய சரௌண்டிங்கில் வச்சு பாருங்க. வீட்லேயும் சரி ஆஃபீஸ்லேயும் சரி ரொம்ப அமைதியும் நல்ல திருப்தியும் நல்ல ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செடிகளை நம்ம வைக்கும்போது. ஸோ இதை வச்சு பயனடைங்க. நன்றி.